அதுல வந்து எப்படி வேணா அதை நடிச்சிருந்திருக்கலாம். பட் வந்து வெரி வெரி எஃபெக்டிவ் போர்ட்ரேயல்.
ம்.
ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்க முதல்ல ரஜினிகாந்த் தான். ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி சௌபின் ஷாஹிர். அவர் வந்து in fact second fiddle of Nagarjun இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல ரியலி ப்ளோன் it அவே, அந்த அளவுக்கு எக்ஸலண்டா பண்ணிட்டாரு. அந்த சி என்னன்னா இப்போ ரஜினி மாதிரி ஒரு ஆட்கள் கூட முன்னால நின்று நடிக்கும் போது சில தயக்கங்கள் எல்லாருக்குமே இருக்கும், அந்த ஒரு இது இருக்கும். அதை வந்து அந்த இன்ஃபேக்ட் ஜெயிலர் விநாயகனும் சரி, அவரும் நல்லா ஏஸ் பண்ணியிருந்தாரு, இவரும் சௌபின் சாகரும் நல்லா ஏஸ் பண்ணியிருந்தாரு. அப்கோர்ஸ் நீங்க அனிருத் சொல்லிட்டீங்க, அனிருத் இல்லைன்னா இந்த படமே கிடையாது. எங்கெங்கெல்லாம் ஒரு டவுன் ஆகுதோ படம், அதை வந்து டக்குன்னு தூக்கி நிறுத்துறது வந்து அனிருத்தோட பிஜிஎம் தான். அதே மாதிரி பாட்டுகள் சி ஃபார்ச்சுனேட்டா மூணு பாட்டும் முதல் ஹாஃப்லயே வந்துடுது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே வந்துருச்சு. ஆமா.
மூணுமே ரெண்டுமே தியேட்டர் மெட்டீரியல் தான். மோனிகா ஆகட்டும் சிக்கிட்டா ஆகட்டும்.